முழு வீடியோ மற்றும் தொலைபேசி எண் வேண்டுமா? உடனே இப்ப நீங்க பார்த்த இந்த வீடியோ கீழே இருக்கிற
இந்த பொம்மையின் கை விரலை தொடுங்க, போதும், முழு வீடியோ ஃபோன் நம்பர் கிடைக்கும்.
இந்த பாருங்க, கயிறு டாப்பில் கோக்குறது, கயிறு இதை கோக்கலாம், இந்த வலைலாம் அப்படியே தொங்கும். கட்டுறவங்களுக்கு சிரமம், லேபர் அதிகமாகும். நாங்கள் அதனால என்ன பண்ணோம், கயிறு கோர்த்து கொடுத்துருவோம். கயிறு கோக்கும்போது வலை தொங்காது, சேம் டைம் உங்களுக்கு அழகாக நிற்கும். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து 1/2 இன்ச்சு பார்க்க போகிறோங்க. அரை இன்ச்சு வலை இதுதான். ஓட்டை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்கும், சுண்டல் சைஸ் தான் கேப் இருக்குன்னு பாருங்க. இது வந்து நைஸாக இருக்கும் வலை. அதனால் ஒரு கிலோவுக்கு ஒரு 6 அடி உயரம் வச்சிங்கன்னா 40 அடி லென்த்து கிடைக்கும். இது பொதுவாக நம்ம எதுக்கு பயன்படுத்துகிறோம்னா, இந்த கோழி குஞ்சு வளர்க்குறவங்க பாம்பு வராமல் இருக்கிறதுக்காக போடலாம், கோழி குஞ்சு வெளியே போகாமல் இருக்கிறதுக்கு போடலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது 1 இன்ச்சுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 1க்கு 1 கேப் இருக்கும். வலை இது கொஞ்சம் திக்னஸாக இருக்கும். அரை இன்ச்சு எனக்கு நைஸாக இருக்குது, அது வேணாம், எனக்கு திக்னஸாக வேணும், கேப்பும் சின்னதாக இருக்குன்னா 1 இன்ச்சு போகலாம். இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். இது ஒரு கிலோவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6 அடி வச்சா ஒரு 20 அடி கிடைக்கும். இதில் நாங்கள் கயிறை கோர்த்து கொடுத்துருவோம். ஸோ இது போல் கயிறு எடுத்து நாங்கள் டாப்பில் கயிறு கோர்த்தே கொடுத்துருவோம். இந்த 2 இன்ச்சு 2.5 இன்ச்சு வலை இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆடு மாட்டுக்கு வேலி அடிக்கிறதுக்கு போடலாம். ஆடு மாடு பன்னி இந்த பெரிய கோழிக்கும் போடலாம். இது எல்லாத்துக்கும் இது பயன்படும். வலை இது கொஞ்சம் திக்னஸாக இருக்கும், மற்ற வலையோட திக்னஸாக இருக்கும். லைஃப் வரும், கண்டிப்பாக ஒரு 3 வருஷம் வரும் லைஃபு. வலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேமேஜ் கூட இருக்காது. 99% டேமேஜ் இல்லாத வலையாக தான் இருக்கும் இதெல்லாம். இப்போ வாலிபாலுக்கும் கொடுக்குறோம். இந்த வாலிபாலுக்கு அதே வலை தான், அந்த 2 இன்ச்சு 2.5 இன்ச்சு வலையை தான் என்ன பண்ணும், ஹைட்டாக இருக்கும். இது ஃபுல்லாக ஒரு வலை பாருங்கள், எவ்வளோ புதுசாக இருக்குது பாருங்கள். வலை அப்படியே புதுசாகவே இருக்கும் நம்மகிட்ட. இது 150 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். இதெல்லாம் வந்து வாலிபால் கட்டுறவங்களும் ஹைட்டு சுற்று வலை கட்டலாம். அதேமாதிரி ஃபுட்பாலுக்கு போடுறாங்க. நம்ம அது தெளிவாக ரேட்டு சொல்லியே தான் கஸ்டமர் சொல்லிடுறோம். இதோட ஹை குவாலிட்டியும் இருக்குது, 200 ரூபாயிலும் இருக்குது. அது வலைக்கு தகுந்த மாதிரி இருக்குது. இதெல்லாம் கடையில் புதுசாக வாங்க போனால் 650 ரூபா ஒரு கிலோ.